Gummidipoondi அருகே 10 வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கில் 8 தனிப்படைகள் அமைத்து 7 நாட்களாகியும் இதுவரை குற்றவாளியை போலீசார் கண்டுபிடிக்கவில்லை. குற்றவாளியின் புகைப்படம் தற்போது வெளியாகியுள்ளது. இன்னும் ஏன் குற்றவாளியை பிடிக்கவில்லை என பாதிக்கப்பட்ட சிறுமியின் பாட்டி வேதனை தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே கடந்த சனிக்கிழமை பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற 10 வயது சிறுமியை மர்ம நபர் பின்தொடர்ந்து சென்று அவரை தூக்கி சென்று மாந்தோப்பில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த வழக்கில் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய மாவட்ட எஸ்பி தலைமையிலான போலீசார் 8 தனிப்படைகள் அமைத்து கடந்த 8 நாட்களாக தேடி வருகின்றனர். ஆனாலும் குற்றவாளி இதுவரை பிடிபடவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்து சிறுமியின் பாட்டி பேசும்போது, குற்றம் நடைபெற்று ஒரு வாரமாகியும் சம்பந்தப்பட்ட நபரை இன்னும் போலீசார் கைது செய்யவில்லை என்றும், இன்று பிடித்து விடுவோம் நாளை பிடித்து விடுவோம் என போலீசார் கூறி வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார்.
சனிக்கிழமை 12 மணிக்கு வந்துக்குது. நேராக பின்னாலே வந்துக்கிறான். நேராக பின்னாலே வந்து பாப்பா இந்த இடத்துல வந்து வாட்டர் கேனை போட்டுட்டு இவன் வரானா இல்லையா, குழந்தைக்கு சந்தேகம் வந்துச்சு.
அவளுக்கு சந்தேகம் வந்துச்சு பிள்ளைக்கு.
அந்த கேனை போட்டுட்டு குழந்த வழங்கி எடுத்து பின்னால் பார்த்தா இவன் முன்ன இப்படி போயிட்டு பின்னால் மூஞ்சி கூட காட்டலப்பா, மூஞ்சி கூட காட்டாத பின்னாலே வந்து பாப்பா தூக்கின்னு இந்த பக்கமாக போட்டான். இந்த வயலே இந்த தோப்பில் தான், இந்த தோப்பில் தான் நடந்ததே. குழந்த தப்பிச்சுன்னு வந்தது எங்களுக்கு எக்கோ, எங்களுக்கு ஏதோ அந்த கடவுளை புண்ணியத்தில் எங்கள் குழந்த வந்து எங்கள் கையில் வந்து கிடச்சிது.
குழந்தைக்கு இப்போ எப்படி இருக்குது?
இப்போ குழந்த எப்படி இருக்குது? அப்படி தான் இருக்குது குழந்தை.
ஜுரம் நைட்டு.
ஜுரம் குழந்தைக்கு, வாந்தி, அந்த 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 குழந்த நல்லா பயந்துட்டு இருக்குது குழந்த. அந்த ஞாபகம் வந்துக்கினே இருக்குது குழந்தைக்கு.
போலீஸ் தரப்பில் சொன்னாங்க, என்ன சொல்லிச்சாங்க?
அதான் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு ஒரு நாளைக்கு பாருங்கோ, நாங்கள் பிடிச்சிட்றோம் நாங்கள் பிடிச்சிட்றோன்றாங்க. உன்னை எப்போ சார் நாங்கள் எங்கள் குழந்தைக்கு நிலமை இப்படி ஆகி போய்க்குது, நாங்கள் வேதனை பட்டுக்கிறாருமே, நாங்கள் பாதிப்பட்டுக்காரங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது எங்களுக்கு? நாளைக்கு ஒரு நாளைக்கு பாருங்க, நாளைக்கு ஒரு நாளைக்கு பாருங்கன்றாங்க. நாளைக்கு பார்த்துட்டு நாங்கள் டேஷன்லேயே நாங்கள் யாருன்னா ஒருத்தர் நாங்கள் சாவோம் நாங்கள்.
மேலும் இதுகுறித்து பேசிய சிறுமியின் தந்தை, சம்பந்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் இருந்தும் தனிப்படை போலீசார் குற்றவாளியை பிடிக்க முடியாமல் மெத்தன போக்குடன் செயல்படுவது ஏன் எனவும், ஏழை மக்களுக்கு நியாயம் கிடைக்காதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுவரை மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மற்றும் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா ஆகியோர் பாதிக்கப்பட்ட தங்கள் குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூட தெரிவிக்காதது வருத்தமளிக்கிறது என்றும், நாளைக்குள் தனது மகளுக்கு நியாயம் கிடைக்காவிட்டால் பொதுமக்களுடன் இணைந்து மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம் என்றும் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் தற்போது சிறுமியை கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபரின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. அதோடு 8 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த சிறுமி தற்போது டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை சீராக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.